ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முக்கோணவியலில் எடுத்துக்காட்டு 6.2 அந்த சம் தான் பார்க்க போகிறோம். Sin A by 1 plus cos A is equal to 1 minus cos A by sin A என்பதை நிரூபிக்கவும் சொல்லியிருக்காங்க. இப்போ தீர்வு கண்டுபிடிக்கலாமா? எப்படி ப்ரூவ் பண்ண பார்க்கலாமா? First sin A divided by 1 plus cos A is equal to sin ஏவை அப்படியே எடுத்து எழுதிருங்க. sin A அப்படியே எடுத்து எழுதிருங்க. டிவைடட் பை இந்த 1 ப்ளஸ் cos ஏவை என்ன பண்ணுறீங்க? அப்படியே எடுத்து எழுதுங்க. நம்மளுக்கு கீழே என்ன இருக்குது? நம்மளுக்கு 1 ப்ளஸ் cos A, இதோட ஆப்போசிட் என்ன? 1 மைனஸ் cos A. அதை வச்சு மேலேயும் கீழேயும் என்ன பண்ண போகிறோம்? பெருக்க போகிறோம். 1 minus cos A, 1 minus cos A. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்த ஸ்டெப்பு sin A அப்படியே போட்டுருங்க. இன்ட்டு என்ன இருக்குது? 1 minus cos A divided by அதே மாதிரி 1 plus cos A into 1 minus cos A. ஓகேங்களா? இது வரைக்கும் புரிஞ்சிச்சுங்களா? அதுக்கப்புறம் sin A மேலே இருக்கிறத எந்த மாற்றமும் இல்லை, அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஓகேங்களா? வகுத்தல். இப்போது நம்ம ஆல்ரெடி இந்த ஃபார்முலா படிச்சிருப்போம். A square minus B square. இது எப்படி எழுதுவோம்? A plus B into A minus பின்னு எழுதுவோங்களா? இப்போது நம்மளுக்கு இங்கே என்ன இருக்குது? ஏங்க இருக்கிற இடத்துல 1ன்னு இருக்குது. பி இருக்கிற இடத்துல என்ன இருக்குது நம்மளுக்கு? Cos A. இப்போ அந்த வடிவத்தில் தானே இருக்குது. ஏ இருக்கிற இடத்துல 1, அப்போ 1 ஸ்கொயர்ட் மைனஸ் பி இருக்கிற இடத்துல cos A, cos squared A is equal to A இருக்கிற இடத்துல என்னது? 1 கூட்டல் cos A, B இருக்கிற இடத்துல cos A. ஓகேங்களா? இப்போ மேலே பாருங்கள், 1 ப்ளஸ் cos ஏன்னு இருக்குது into 1 minus cos A. 1 plus cos A into 1 minus cos A பதில் என்ன எழுதலாம்? நம்ம 1 ஸ்கொயர் பண்ணால் நம்மளுக்கு 1 மைனஸ் cos squared ஏன்னு எழுதுனாங்களா? நம்மளுக்கு 1 ப்ளஸ் cos A கொடுத்துருக்காங்க இன்ட்டு 1 மைனஸ் cos A. இப்போ இந்த ரெண்டுக்கு பதிலாக நம்ம என்ன எழுதலாம்? 1 ஸ்கொயர் மைனஸ் cos squared ஏன்னு எழுதலாமா? இப்போ 1 ஸ்கொயர்டுக்கு நம்ம 1 தான். 1 ஒரு டைம் பெருக்குனாலும் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 1 தான் கிடைக்கும். அதனால் என்ன பண்ணியிருக்கேன்? 1ன்னு போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போது sin A into 1 minus cos A மேலே எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அப்படியே எடுத்து எழுதிருங்க. கீழே மட்டும் என்ன வருது? சேஞ்ச் ஆகும். இப்போ நம்மளுக்கு இந்த ஃபார்முலா நீங்கள் படிச்சிருப்பீங்க. Sin squared A plus cos squared A is equal to 1ன்னு படிச்சிருப்பீங்க. நம்மளுக்கு கீழே என்ன இருக்குது? 1 minus cos squared A. இப்போ அந்த மாதிரி இதை வந்து மாற்ற போகிறோம். இப்போ நம்மளுக்கு என்ன தேவை? 1 minus cos squared A. அப்போ sin squared A தேவையில்லை, அதனால் அதை அப்படியே வச்சுருங்க. Sin squared A is equal to cos squared ஏ அந்த சைடு ப்ளஸில் இருக்குது, ஆப்போசிட் சைடு போகும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்? மைனஸ் ஆகும். 1 மைனஸ் cos squared ஏன்னு கிடைக்குங்களா?
இப்போ இங்கே பாருங்கள், 1 minus cos squared A, 1 minus cos squared பதில் ஏக்கு பதிலாக என்ன எழுதலாம் நம்ம? சைன் ஸ்கொயர்டு ஏன்னு எழுதலாமா? சைன் ஸ்கொயர் ஏ. ஓகேங்களா? இப்போது sine A into 1 minus cos A, இங்கே நம்மளுக்கு என்ன இருக்குது? ரெண்டு டைம் இருக்குது, சைன் ஸ்கொயர்டு ஏன்னு இருக்குது. இப்போ இதை எப்படி எழுதுவீங்க? சைன் ஏ இன்ட்டு சைன் ஏன்னு எழுதுவீங்களா? இப்போ ஒன் ஸ்கொயர்டுன்னு இருந்துச்சுன்னா ஒன்று இன்ட்டு ஒன்று அப்படி தான் எழுதுவீங்க. அதே மாதிரி தான் இதையும் சைன் ஸ்கொயர்டு ஏன்னு இருக்கிறத சைன் ஏ இன்ட்டு சைன் ஏன்னு எழுதியாச்சு. மேலே ஒரு சைன் ஏ கேன்சல் பண்ணி கீழே ஒரு சைன் ஏ கேன்சல் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ மீதி என்ன இருக்கும்? 1 minus cos A divided by sine A. இப்போ நம்மளுக்கு கொஷின் என்ன கொடுத்துருக்கான்? Sine A divided by 1 plus cos A is equal to என்னன்னு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க? 1 minus cos A by sine A என்பதை நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோமா? அதனால் என்பதை நிறுவப்பட்டது நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோங்களா? இது புரிஞ்சிச்சுங்களா? நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தெளிவாக நல்லா புரிஞ்சிச்சுன்னா தயவு செஞ்சு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை மாதிரி 10th students படிக்கிறவங்க இருப்பாங்க தமிழ் மீடியம், அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். என் மூலியமாக ஒரு சம் புரிஞ்சிச்சான்னு நான் நினச்சிக்குவேன். ஓகேங்களா? Thank you.